தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈசி டெக் சிசிடிவி. தமிழகத்திலேயே விற்பனையில் மட்டுமல்லாது சேவையிலும் சிறந்த தரத்தை கொடுத்து வரும் ஈசி டெக் சிசிடிவி ஷோரூமின் பிரம்மாண்ட திறப்பு விழா.
சென்னையில் உள்ள மேதின பூங்காவில் இன்று திடீர் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்து பஸ்களில் ஏற்றிச் சென்றனர். பஸ்சில் எங்கே கூட்டி செல்கிறார்கள் என தெரியவில்லை. பயமாக இருக்கிறது என தூய்மை பணியாளர்கள் பீதியுடன் கூறினர். செல்போனில் வீடியோ எடுத்து வாட்ஸ் ஆப்பில் தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு அனுப்பினர்.
பேசுறதுக்கு தான் ஒரு பூங்காவுக்கு வந்திருக்கோம். அந்த பூங்கால எங்களை பேச விடாம எங்களை அடிச்சு வண்டியில ஏத்தி எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டா எங்களுக்கே தெரியாதுன்னு போலீஸ் சொல்றாங்க. அப்ப எங்க எங்க தான் கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. இது எந்த இடம்னு கூட எங்களுக்கு தெரியல.
பத்தொன்பது பேர் மகளிர்
மொத்தம் பத்தொன்பது பேர் தான் இருக்கிறோம். பெண்கள் பத்தொன்பது பேர் தான், ஒரு ஜென்ஸ் தோழர் கூட இல்ல. நாங்க பெண்கள் மட்டும் தான் இருக்கிறோம். போலீஸை கேட்டா எங்களுக்கே தெரியல, வாங்க வாய முடிக்குன்னு வாங்கன்னு சொல்றாங்க. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல தோழர். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. யாரா இருந்தாலும் எங்களை வந்து எங்க இருந்தா பாருங்க, எங்களை ஃபாலோ பண்றீங்க, எங்களை ஃபாலோ பண்றீங்க.
எங்களை வந்து காப்பாத்துங்க தோழர். எங்களுக்கு எது ஆனாலும் முழுக்க முழுக்க போலீஸ்காரங்க இந்த மூணு லேடிஸ் ரொம்ப பயமா இருக்குது தோழர்.
ரொம்ப பயமா முழுக்க முழுக்க போலீஸ் தான் காரணம். எங்களுக்கு ஏதாவது
நாங்க எல்லாருமே எங்க போறீங்கன்னு கேட்டாலும் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. எங்க கூட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்றாங்க.
எங்களுக்கே தெரியாதுன்றாங்க.
எங்களுக்கு பயமா இருக்குது. எங்க பத்தொன்பது உயிருக்கு இவங்க தான் பொறுப்பு.
தொழிலாளி நாங்க எல்லாருமே ஒன்றரை மாசமா வேலை இல்லாம இருக்கிறோம்.
என்ன ஆனாலும்
நாங்க எல்லாருமே தொழிலாளி தொழிலாளி வந்து கூடி பேசுறதுக்காக ஒரு பூங்கால கூடி இருந்தோம்.
ரிப்பன் பில்டிங் ஆண்ட போராட்டம் பண்ணால நாங்க தான் மாட்டார் கூட்டு போறாங்க. எங்களை எங்க கூட்டு போறாங்கன்னே சொல்ல மாட்டேன்றாங்க.
நாங்க காவல்துறை அதிகாரிங்க எங்களை கூப்பிட்டு வெளியில பேசினாங்க. உங்களுக்கு மாற்று இடம் தரோம், நீங்க வந்து போராட்டம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. அவங்க சொன்னவங்க எங்களை ஏமாத்தி எங்களை அராஜக வழியில வந்து அமைதியா இருந்த எங்களை எங்களை இழுத்து அராஜக வழியில வண்டியில ஏத்தி எங்களை கூட்டிட்டு போறாங்க.
அராஜகமா கையில இழுத்து இழுத்துட்டு போறாங்க.
எந்த இடம்னு நாங்க கேட்டா அவங்க சொல்ல மறுக்கிறாங்க.
அடிபட்டுச்சு, அடிபட்டு
நாங்க எல்லாருமே இதுல வந்து பத்தொன்பது பெண்கள் நாங்க இருக்கிறோம். இந்த பதிவை நாங்க வந்து பதிவு செய்யறோம்.
லேடிஸ் லேடிஸ் போட்டோ இவங்க போட்டோ.
இவங்க தான் கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க. எங்க போறோன்றது கேட்டாக்கா பதில் சொல்ல மாட்டாங்க. அஞ்சு லேடிஸ் போலீஸ், நாலு லேடிஸ் போலீஸ் இருக்காங்க.
எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
இங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள கேட்டாலே பதில் சொல்ல மாட்டாங்க. எந்த இடம்னு கூட சொல்ல மாட்டாங்க. பெசன்ட் நகரம் இது எந்த வழின்னே தெரியல, இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க.
என்ன இடம்னு பாரு.
பத்தொன்பது லேடிஸ் எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. தோழர், எதா இருந்தாலும் நீங்க தான் பொறுப்பு. எங்களுக்கு எது நடந்தாலும் நீங்க தான் பொறுப்பு.
ஏங்க ராஜதந்திரமா பேசி எங்க கிட்ட நைசா மாற்று இடம் தரேன்னு சொல்லி ஏமாத்தி எங்களுக்கு தரேன்னு சொன்ன உடனே நாங்க வெளியில போய் பேசணும். அவங்களுக்கும் நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம் போலீஸ்க்கும். ஆனா போலீஸ் எங்களை ஒத்துழைப்பு கொடுக்கல. ஒரு தூய்மை பணியாளரும் கூட ஒரு மரியாதை இல்ல. எங்களை எப்படி குப்பை மாதிரி போட்டாங்களோ அதே போலதான் போலீஸ் இப்ப எங்களை குப்பை மாதிரி ஏத்திட்டு போறாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்காக பேசுற ஒரு தலைவரை கூட அடுக்கி முடக்கி வச்சிருக்காங்க. நாங்க அவர் ஆதரவு இல்லாம நாங்க ஒண்ணு பேசிக்கிறதுக்காக வந்தோம். எங்களையும் எங்களை வந்து சித்திரவதை பண்ணி அரெஸ்ட் பண்ணி எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியல. இந்த பதவியை பார்த்தவங்க எங்களை தேடி வாங்க, எங்களை ஃபாலோ பண்ணுங்க.